வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இந்து முன்னணி நிர்வாகி கொலை வழக்கு 10 பேர் கைது. அரசு அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆலோசனை. பொதுப்பணித்துறை பணிகளை துரிதமாக செய்ய அறிவுறுத்தல். புதுவையில் 28ஆம் தேதி வரை மழை தொடர வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மீனவ சமுதாய மக்கள் விஷயத்தில் அரசு அலட்சியத்துடன் நடந்து கொள்கிறது. புதுவை மாநில அதிமுக குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். இந்து முன்னணி நிர்வாகி கொலை வழக்கில் 10 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சொத்து தகராறு காரணமாக கொலை நடந்ததாக கூறப்படுகிறது. புதுவை எல்லப்பிள்ளைச்சாவடி சித்தானந்தா நகரை சேர்ந்தவர் துரை என்கிற பகவான் துரை. 42 வயதான இவர் ஜல்லி மண் வியாபாரம் செய்து வந்துள்ளார். மேலும் இந்து முன்னணி அமைப்பின் புதுச்சேரி நகர செயற்குழு உறுப்பினராகவும் இருந்து வந்தார். இவருக்கு ரேகா என்ற மனைவியும் 3 பிள்ளைகளும் உள்ளனர். நேற்று மாலை 4 மணியளவில் ரெட்டியார்பாளையம் பகுதி மணல்மேடு அருகே உள்ள புதரில் துரை தலை சிதைக்கப்பட்ட நிலையில் பிணமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் ரேகாவின் தந்தை திருவேங்கடத்தின் முதல் மனைவி செல்விக்கு ரேகா என்ற மகளும், இரண்டாவது மனைவி சித்ராவிற்கு சூர்யா என்ற மகனும் உள்ளனர். எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள வீட்டை திருவேங்கடம் ரேகாவிற்கு எழுதி கொடுத்துள்ளார். அதற்கு சூர்யா எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே ரேகா மற்றும் அவரது கணவர் துரை ஆகியோர் மீது சூர்யா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற இந்த வழக்கில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு தீர்ப்பு வந்துள்ளது. தீர்ப்பு ரேகாவிற்கு ஆதரவாக வந்துள்ளது. இதற்கு துரைதான் காரணம் என்று சூர்யா எண்ணி வந்துள்ளார். இதனால் அவ்வப்போது அவரை மிரட்டி வந்துள்ளார். இந்நிலையில்தான் இந்த கொலை நடைபெற்றுள்ளது. இதனால் சூர்யா இந்த கொலையை செய்திருக்கலாம் என்று போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனிடையே சூர்யா உள்ளிட்ட 10 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அரசு அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆலோசனை நடத்தினார். அப்போது பொதுப்பணித்துறை பணிகளை துரிதமாக செய்ய அவர் அறிவுறுத்தினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமை தாங்கினார். தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார செயற்பொறியாளர் வாசு, நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் உருளையன்பேட்டை தொகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் சுத்தமான குடிநீர், பாதாள சாக்கடை குழாய் அடைப்புகளை சரி செய்தல், புதிய சாலைகள் அமைத்தல், மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது.
புதுவையில் 28ஆம் தேதி வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக வெயில் சதமடித்து வந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக காலை முதல் வானம் மேகமூட்டத்துடனும் இரவில் லேசான மழையும் பெய்து வந்தது. நேற்றிரவு 9 மணியளவில் வீசிய சூறைக்காற்றால் நகர பகுதியில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த பேனர்கள் அறுந்து விழுந்தது. அதில் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். புதுச்சேரி பேருந்து நிலையம் அருகில் வைக்கப்பட்டிருந்த பேனர் திடீரென்று விழுந்ததில் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மீது ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளிலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தமிழகத்தின் சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இதன் காரணமாக இன்றும் நாளையும் இடிமின்னல் மற்றும் பலத்த தரைக்காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீனவ சமுதாய மக்கள் விஷயத்தில் அரசு அலட்சியத்துடன் நடந்து கொள்வதாக புதுவை மாநில அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து தங்களது சொந்த பணத்தில் சுற்றுலா படகுகள் வாங்கி அதற்கான அனுமதிக்கு விண்ணப்பம் செய்து ஏறத்தாழ 10 மாத காலமாக அனுமதி வழங்கப்படாமல் உள்ளதால் முதலீடு செய்த மீனவர்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாகி உள்ளதாகவும், சுற்றுலா படகு அனுமதிக்காக 10க்கும் மேற்பட்ட துறைகளின் அனுமதி பெற்று ஓராண்டாக இன்சூரன்ஸ் தொகை செலுத்தி அதன் காலக்கெடுவு முடிவுற்ற நிலையில் இதுவரை சுற்றுலா படகுகளுக்கான அனுமதியை அரசால் வழங்க முடியவில்லை என்றார். இது சம்பந்தமான கோப்புகளை பார்வையிடக்கூட துறைமுகத்துறையில் போதிய அரசு ஊழியர்கள் இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். சுற்றுலாவை பயன்படுத்தி சுயதொழில் புரிவோருக்கு துணை நிற்க வேண்டிய சுற்றுலாத்துறையின் செயல்பாடு பல துறைகளுக்கு ஒரு மோசமான எடுத்துக்காட்டு என்றும் அவர் கூறினார். இந்த துறையின் இயக்குனர் சிறுவயதாக இருந்தாலும் ஏழைகளுக்கான அனுமதி வழங்குவதில் விருப்பமற்றவராக இருப்பதாகவும், அவ்வப்போது வெளிநாடு, டெல்லி உள்ளிட்ட பல இடங்களுக்கு சுற்றுலா செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளதாகவும் கூறினார். தற்போது கூட 4 நபர்கள் கூட பணி செய்யாத சுற்றுலாத்துறை ஆய்வு செய்ய கடந்த 4 நாட்களாக மாஹேயில் அவர் தங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். சாதாரணமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக மாஹேவில் உள்ள அரசு அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கலாம். அதை விடுத்து தொடர்ந்து தான் பதவி வகிக்கும் சுற்றுலா இயக்குனர் அலுவலகத்தில் அவர் பணி செய்வதே அரிதாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இது சம்பந்தமாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் முதலமைச்சர் ஆகியோருடன் 50க்கும் மேற்பட்ட முறை மீனவர்களோடு சென்று முறையிட்டும் சுற்றுலாத்துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் உத்தரவை செயல்படுத்தாமல் தொடர்ந்து சில அதிகாரிகள் உதாசனம் செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அரசு அதிகாரிகள் சாதாரண ஏழை மீனவ சமுதாய மக்கள் விஷயத்தில் அலட்சியத்துடன் நடந்து கொள்வது ஏன் என்றே தெரியவில்லை என்றும், மீனவர்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உணர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலையாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நீக்கப்பட்ட 3 சட்டமன்ற உறுப்பினர்களிடம் விளக்கம் கேட்டு ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவருடைய மகன் அன்புமணி ஆகியோரிடையே நிலவும் மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது.
கட்சி நிர்வாகிகளை ராமதாஸ் நீக்குவதும் அவர்களுக்கு அன்புமணி பொறுப்புகளை வழங்குவதும் மாறி மாறி நடக்கிறது. இதன் தொடர்ச்சியாக ராமதாஸ் நியமித்த நிர்வாகிகளை அன்புமணி நீக்குவதும், அன்புமணி நியமித்த நிர்வாகிகளுக்கு பதில் ராமதாஸ் புதிய நிர்வாகிகளை நியமிப்பது என ஏட்டிக்கு போட்டி நடந்து வந்தது. இந்நிலையில் அன்புமணி ஆதரவாளர்களான Mayilam MLA Sivakumar, Mettur MLA Sadasivam, Dharmapuri MLA Venkateswaran ஆகியோர் கட்சி கட்டுப்பாட்டை மீறியதாக கட்சி உறுப்பினர் பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்படுவதாக ராமதாஸ் தரப்பில் அறிவிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அவர்கள் 3 பேரும் ஒழுங்கு நடவடிக்கை குழு முன் ஆஜராகி விசாரணைக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று ராமதாஸ் உத்தரவின் பேரில் கட்சியின் தலைமை நிலைய செயலர் அன்பழகன் அறிவித்துள்ளார். இதற்கான கடிதம் மூவருக்கும் தனித்தனியாக அனுப்பப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சபாநாயகர் செல்வம் சந்தித்து கூடுதல் நிதி கேட்டுள்ளார். டெல்லிக்கு சென்ற சபாநாயகர் செல்வம் நேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசினார். சந்திப்பின் போது மத்திய நிதியமைச்சர் புதுச்சேரியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து சபாநாயகரிடம் கேட்டறிந்தார். பின் சபாநாயகர் புதுச்சேரியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டங்களுக்கும் புதிய உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தவும் சிறப்பு மானியமாக கூடுதலாக நிதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய அரசு புதுச்சேரியின் வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளதாகவும் புதுச்சேரிக்கு தேவைப்படும் நிதி உதவிகளை வழங்கும் என்றும் உறுதியளித்தார். சுகாதாரம் மற்றும் வருவாய்த்துறை போட்டித் தேர்விற்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறையில் மருந்தாளுநர், தொழில்நுட்ப வல்லுநர், அறுவை சிகிச்சை அரங்கு உதவியாளர் மற்றும் சுகாதார உதவியாளர் பதவிகளுக்கான நேரடி ஆட்சேர்ப்பிற்கான போட்டித் தேர்வு கடந்த 13ஆம் தேதி நடப்பதாக இருந்து ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கான தேர்வு வரும் ஆகஸ்ட் 24ஆம் தேதி நடைபெறுகிறது. மேலும் வருவாய்த்துறையில் துணை தாசில்தார் பதவிக்கான நேரடி ஆட்சேர்ப்பிற்கான போட்டித் தேர்வு கடந்த 20ஆம் தேதி நடக்க இருந்தது. இந்த தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த தேர்வு வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி நடக்கிறது. போட்டித் தேர்விற்கான ஹால் டிக்கெட்டுகளை பதிவிறக்கம் செய்த பின் ஆள் சேர்ப்பு வலைதளம் விண்ணப்பதாரர்கள் போர்ட்டலில் வெளியிடப்படும் என்று அரசு சார்பு செயலர் தெரிவித்துள்ளார். புதுவையில் 7 பேரிடம் 9 லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை தர்மாபுரியை சேர்ந்த பெண் ஒருவரை அறிமுகம் இல்லாத நபர் தொடர்பு கொண்டு வங்கியில் இருந்து பேசுவதாக தெரிவித்துள்ளார். வங்கியில் KYC update செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். மொபைல் போனுக்கு வந்த OTP எண்ணை மர்ம நபருக்கு அந்த பெண் அனுப்பியுள்ளார். அவரது வங்கி கணக்கிலிருந்து 98,000 ரூபாய் எடுக்கப்பட்டது. இதேபோல லாஸ்பேட்டையை சேர்ந்த நபரிடம் பேசியவர் வெளிநாட்டில் இருந்து பேசுவதாக கூறியுள்ளார். அதனை நம்பிய அந்த நபர் 50,000 ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். முதலியார்பேட்டையை சேர்ந்த பூபாலகிருஷ்ணன் பூச்செடிகள் ஆர்டர் செய்ய முன்பணமாக 45,000 ரூபாயை அனுப்பி ஏமாந்துள்ளார். வில்லியனூரை சேர்ந்த பெண் ஒருவரை வாட்ஸ்அப் மூலம் மர்ம நபர் தொடர்பு கொண்டு வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். அதனை நம்பிய அந்த பெண் 90,000 ரூபாயை அனுப்பி ஏமாந்துள்ளார். முதலியார்பேட்டையை சேர்ந்த நபர் 6,000-உம் தட்டாஞ்சாவடியை சேர்ந்த நபர் 13,000-உம் அனுப்பி ஏமாந்துள்ளனர். மொத்தமாக 7 பேரிடம் 8.57 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் மோசடி செய்துள்ளனர்.
இதுகுறித்து அவர்கள் தனித்தனியாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளனர். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் 1 கிராம் 9,285 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 74,280 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,250 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இந்து முன்னணி நிர்வாகி கொலை வழக்கு 10 பேர் கைது. அரசு அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆலோசனை. பொதுப்பணித்துறை பணிகளை துரிதமாக செய்ய அறிவுறுத்தல். புதுவையில் 28ஆம் தேதி வரை மழை தொடர வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மீனவ சமுதாய மக்கள் விஷயத்தில் அரசு அலட்சியத்துடன் நடந்து கொள்கிறது. புதுவை மாநில அதிமுக குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.